ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சவுதி அரேபியாவில் வேலை பார்க்க ஒருத்தர் வந்த வெளிநாட்டை சேர்ந்த ஒருவர் இங்கே உள்ள சவுதி ஒருத்தரை கொலை செஞ்சுட்டாரு. அப்படி கொலை செஞ்சவரை பிடிச்சு அவரை கோர்ட்டில் சப்மிட் பண்ணிட்டாங்க. கோர்ட்டும் அவர் தான் கொலை செஞ்சாருங்கிறத உறுதி செஞ்சு அவருக்கு மரண தண்டனை, அதாவது தலையை வெட்டணும் அப்படிங்கிற தீர்ப்பை வந்து உறுதி செஞ்சுட்டாங்க. அப்படி உறுதி செஞ்ச அந்த நாளும் குறிப்பிட்டப்பட்ட தேதியில அவரை அந்த தலையை வெட்டுறதுக்காண்டி அனைத்து ஏற்பாடுகளும் சிறந்து அவரை தலையை வெட்டுறதுக்கான சூழ்நிலையை கொண்டு வந்துட்டாங்க. விடிய காலையில் ஃபஜருக்கு அப்புறம் அனைவரும் ஒரு மைதானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தலை வெட்டுவதற்கு சிறு சில நிமிடங்களுக்கு முன் நடந்த ஒரு விஷயம்தான் இப்போ அனைவராலும் பேசப்படுறது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். சவுதி அரேபியாவை பொறுத்தளவுக்கு இஸ்லாமிக் சட்டத்தை தான் பயன்படுத்துகிறாங்க. அதாவது கண்ணுக்கு கண், கால் காலுக்கு கால், பல்லுக்கு பல், கொலைக்கு கொலை அப்படிங்கிற மாதிரி. இங்கே ஒருத்தர் வந்து ஒரு ஆளை கொன்னுட்டா அப்படின்னா அவருக்கு தண்டனை வந்து கொலை தான், அவரை வந்து மரண தண்டனை தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இஸ்லாமிக் ரூல்ஸ். அதுபடி வெளிநாட்டவர் ஒருத்தர் இங்கே பொழைப்புக்காண்டி வந்தவர் சவுதி ஒருத்தரை கொன்னுட்டாருன்னு அவருக்கு கோர்ட்டு மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சுட்டாங்க. அவரோட அந்த கொல்லப்பட்டவரோட வீட்டில இருந்து எத்தனையோ வகையான பேச்சுவார்த்தைகள் ஈடுபட்டதுக்கு அப்புறமும் கொல்லப்பட்டவரின் குடும்பத்துல யாரும் அவரை வந்து மன்னிக்கிறதுக்கான ஒரு பக்குவத்துல இல்லை, யாரும் மன்னிக்கவும் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது ரத்த பணம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பணத்தை கொடுத்து அவர்கிட்ட வந்து காப்பாத்துறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டதுக்கும் அவங்க பணம் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எத்தனையோ வகையான கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு அவங்க யாருமே வந்து அவரை மன்னிக்க முடியாது அப்படின்னு சொன்னனால குறிப்பிட்ட நாள்ல வந்து மரண தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அந்த நாளும் வந்துருச்சு. அந்த நாள்ல எல்லா மக்களும் வந்து ஐக்கியமாயிட்டாங்க. கொலை செய்தாரோ அவரையும் கூட்டியாந்து அந்த மைதானத்துல வச்சு மக்கள் அனைவருக்கும் முன்னாடி இருக்காங்க. அவரை தலையை வெட்டுற ஆளும் வந்து அவர் வெட்டுறதுக்கான அந்த மிகப்பெரிய அருவா கத்தியோட வந்துட்டு வெட்டுறதுக்கு ரெடியா இருக்கிற ஒரு சூழ்நிலையில வந்து மறுபடியும் அந்த குடும்பத்துல இருந்த ஒருத்தவன் மறுபடியும் ஒருத்தவனை பேசி பாருங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசுறாங்க. அதுக்கு அந்த அவர் கூட பிறந்த ஒரு அண்ணன், அவர் தான் குடும்ப தலைவர். அவர்கிட்ட மறுபடியும் பேசி பார்த்த உடனே இறைவன் பாருங்க அவருக்கு அந்த நேரத்துல ஒரு மனத்துல ஒரு நல்ல எண்ணத்தை கொடுத்த உடனே அவர் உடனே என்ன யோசிச்சாருன்னு தெரியல, அழுகி கண்ணீரை விட்டு அழுதுட்டு சொல்லிட்டாரு, இவர் என் தம்பியை எதுக்கு கொண்டாருன்னு எனக்கு தெரியாது, ஏதோ ஒரு கோபத்துல கொன்னுட்டாரு, இருந்தாலும் இறைவனுக்காண்டி நான் இவரை மன்னிக்கிறேன், அவருக்கு இறைவன் வந்து என்னை இறந்த தம்பிக்கு வந்து சொர்க்கத்தை கொடுக்கட்டும், எங்களுக்கு குடும்பத்திற்கு அது ஒரு நன்மையா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் மனம் மாறி அவரை அப்படின்னு அவர் மன்னிச்சதுனால அவரை மன்னிச்சு விட்டுட்டாங்க. நம்ம சவுதி அரேபியாவுக்கோ ஏதோ ஒரு நாட்டுக்கு நம்ம பிழைக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். இங்கே ஏதோ ஒரு விஷயத்துல யாரோ ஒருத்தர் சொல்லையில எல்லாருக்கும் எல்லா விதத்துலயும் ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். நம்மளை டார்ச்சர் பண்றதுக்குன்னே ஒருத்தங்க நம்மளை சுத்தி இருந்துகிட்டு தான் இருப்பாங்க. அப்ப நம்ம வந்து கோவத்தை கண்ட்ரோல் பண்ணி நம்ம குடும்பத்துக்காண்டி இருக்கணுமே தவிர, இல்லை நம்மளால இருக்க முடியலன்னா நம்ம இங்கிருந்து போயிடணும், இதுதான் ஒரு ஆப்ஷனா இருக்குமே தவிர அந்த இடத்துல சண்டை போடுறதோ இந்த மாதிரி விஷயங்கள் வச்சுக்கிறதுனால அது பாருங்க, அவர் அந்த சமயத்துல ஏதோ ஒரு கோவத்துல செஞ்ச ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு அவருக்கு எவ்வளவு தூரத்துல கொண்டு போய் விட்டுருச்சுன்னு. ஏதோ அவர் மன்னிக்கலை அப்படின்னு சொன்னா அன்னைக்கு அவர் தலை வெட்டிக்குவோம், அதனால அவரோட குடும்பம் என்ன ஆகும் அப்படிங்கிற நினைக்கையில கண்டிப்பாக அது ரொம்ப கஷ்டம்தான். அப்படிங்கிறதுனால கோவத்தை முடிஞ்ச அளவு கண்ட்ரோல் பண்ணி இருக்க பழகிக்கணும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.